السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله وأصحابه أجمعين. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுவின் அருளால் கிருபையால் அதிகாலை எழுந்து அல்லாஹுடைய சன்னிதானத்தில் சஜிதா செய்கிற உயர்ந்த நற்பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். வாழும் காலம் முழுவதும் அல்லாஹ் நமக்கும் நம்மை சார்ந்துள்ள அனைவருக்கும் இந்த உயர்ந்த நசீவை தருவானாக. நம்முடைய இபாதத்துகளை கபூல் செய்து அதில் ஏற்பட்ட குறைகளை மன்னித்து அதன் பரக்கத்தால் எல்லா நன்மைகளையும் தருவானாக. எல்லா தீங்களை விட்டும் பாதுகாப்பானாக. திடீர் மரணங்கள், வாகன விபத்துக்கள், பெரும் சோதனைகள், மருத்துவமனை செலவினங்கள் அனைத்தை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஹதீஸ்களை தினந்தோறும் கேட்டு அதன்படி நம்முடைய வாழ்வை அமைத்து கொள்ள அல்லாஹ் ஆர்வத்தை நசீபாக்குவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளால் புனிதமான மிஷ்காத்துல் மசாபிஹ் என்கிற ஹதீஸ் கிதாபை நாம் தொடர்ந்து தினந்தோறும் படித்து வருகின்றோம். அதில் ஒவ்வொரு பாடமாக இருக்கிறது. முதலில் நாம் ஈமான் பற்றிய பாடத்தை படித்தோம். அதற்கப்புறம் பெரும்பாவங்கள் குறித்த பாடங்கள், அதற்கப்புறம் வஸ்வசா மனதில் ஏற்படக்கூடிய ஊசலாட்டங்கள் குறித்து படித்தோம். அதற்கடுத்து கலாக்கதருடைய பாடத்தை படித்தோம். அடுத்து கபருடைய வேதனை உண்மை என்கிற பாடத்தை படித்தோம். தொடர்ந்து ஒவ்வொரு தலைப்புகளில் தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் இது போன்ற பல பாடங்கள், ஹதீஸ்களை பாடங்களாக அற்புதமாக இந்த ஹதீஸ் கிதாப் கோர்வை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையிலே நாம் படித்த கபருடைய வேதனைக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் இப்போது நோன்புடைய பாடத்தை நாம் படிக்கவிருக்கிறோம். நோன்பு குறித்தான சிறப்புகள், சட்டங்கள், அது மிக அருகிலே நோன்பு வந்துவிட்டதால் நோன்புடைய பாடத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ந்து படித்துவிட்டு அடுத்தடுத்த பாடங்களை தொடர்ந்து அல்லாஹ் படிப்பதற்கு தௌஃபீக் செய்வானாக. அன்பிற்குரியவர்களே, நோன்பு என்றால் என்ன? நோன்பு என்றால் அல் இம்சாக் லுகத்தன், அரபியுடைய அகராதியிலே அல் இம்சாக் என்று சொல்லுவார்கள். அதாவது தவிர்ந்து கொள்ளுதல், தடுத்து கொள்ளல். இது நோன்பினுடைய அர்த்தம். இது அரபியினுடைய லுகத் அடிப்படையில்னு சொல்லுவாங்க. அடுத்து ஷரியத் ரீதியாக பொதுவான கருத்து அர்த்தம் என்னவென்றால், அதிகாலை நேரத்திலிருந்து சூரியன் மஞ்சளித்த அந்த நேரத்திலிருந்து சூரியன் மறைவதற்கு முன்பு வரைக்கும் உண்ணுவதை, குடிப்பதை, மனைவியோடு சேருவதை தடுத்து கொள்வதற்கு பெயர் நோன்பு என்று வழக்கத்தில், ஷரியத்துடைய வழக்கத்தில் சொல்லப்படும். இந்த நோன்பு மிக உயர்ந்த ஒரு இபாதத்தாகும். அல்லாஹ்வுடைய ஐம்பெரும் கடமைகளில் நோன்பு ஒரு மிகப்பெரிய இபாதத். இதுபோல் நாம் உண்ணுவது, உறங்குவது, மனைவியோடு சேருவது, இதையெல்லாம் தடுத்து கொண்டு இருப்பது நம்முடைய உம்மத்தை முஹம்மதியாவே. முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தில் பேசுவதையும் தடுத்து கொள்ளும். நம்ம சொல்லப்பட்ட இவையோடு சேர்த்து யார்கிட்டையும் பேசவும் கூடாது. இதுவும் நோன்பு தான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஈசா அலைஹிஸ்ஸலாமை கர்ப்பம் தரித்தார்கள், நமக்கு தெரியும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக ஈசா நபி அவங்க எந்த ஆண் துணை இல்லாமல், தந்தை இல்லாமல் பிறந்தவர்கள். மரியம் அம்மாவுக்கு ஆண் துணை இல்லாமல் அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக ரூஹை ஊதச் செய்தான் அவர்கள் கர்ப்பம் தரித்தார்கள். கர்ப்பம் தரித்ததற்கு பிறகு அவங்க ஊர் மக்கள்கிட்ட முன்னிலையில் போகிறதுக்கு வெக்கப்பட்டாங்க. எப்படி நான் போவேன், அல்லாஹ்விடத்தில் பேசினார்கள், எப்படி நான் போகிறது, ஊர் மக்கள் தூற்றுவார்களே என்று. அப்போ அல்லாஹ் சொன்னால், ஃபலனு கல்லிமல் யோம இன்சியா, அவங்கள்ட்ட இன்றைக்கி நான் பேச மாட்டேன்னு சொல்லிடுங்க அப்படின்னா. மௌன விரதம் நோன்புல கடைபிடிப்பாங்க, அந்த காலத்தில் இருந்துச்சு. யார்கிட்டையும் நான் பேச மாட்டேன் அப்படின்னா அல்லாஹ் சொல்ல சொன்னான். அதே மாதிரி அவங்க ஊர் மக்கள்கிட்ட வந்தாங்க. வந்தபோது மக்கள் எல்லாம் பேசினாங்க, உங்கள் அத்தா அம்மா நல்லவங்க தானே, சீதவிகளாச்சே, அவங்க பிறந்த பிள்ளை இப்படியெல்லாம் பேசினாங்க. ஒரு மரியசன் அமைதியாக இருந்துக்கிட்டாங்க. அப்புறம் அல்லாஹ் நீண்ட வரலாறு அது. அல்லாஹ் ஈசா நபியை பேச வைத்தான். தொட்டிலேயே கையை காட்டினாங்க, விரலை காட்டினாங்க. எப்படி இந்த குழந்தை பிறந்ததற்கு பிறகு ஈசா நபியை கையை காட்டினாங்க. அல்லாஹ் அவங்கள பேச வைத்தான். நான் அல்லாஹ்வுடைய அடியார், காலை நீ அபதுல்லா, நான் அல்லாஹ்வுடைய அடியார், எனக்கு அல்லாஹ் வேதத்தை கொடுக்க போகிறான், நான் நபியாக போகிறேன் என்று ஈசா நபி பேசுவாங்க. இந்த மாதிரி மரியம் அம்மாவுக்கு அல்லாஹ் போட்ட கட்டளை, நீங்கள் அமைதியாக இருங்க, பேசாதீங்கன்றான். இப்போ மௌன விரதம் அதுவும் முந்தைய காலத்திலே நோன்பிலே அவசியமாக இருந்தது. ஆனால் நமக்கு நோன்பு வச்சுட்டு பேசாமல் இருந்தால் மக்ரூஹ், அவசியத்துக்கு பேசணும். நம்மளுடைய உம்மத்துக்கு சட்டம் உண்டு. இந்த நோன்பு எல்லா உம்மத்துக்கும் கடமையாக இருந்தது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவான், நம்ம நோன்பு காலத்தில் கேள்விப்பட்டிருப்போம், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, குத்திப அலைக்கும் சியாம், உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கு. கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன், எப்படி உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டுச்சோ அது மாதிரி. அதனுடைய காரணம் என்ன? லஅல்லக்கும் தத்தகூன், உங்கள் இறையச்சம் வர வேண்டும் என்பதற்காக வேண்டி. அப்போ நோன்பு எல்லா உம்மத்துக்கும் இருந்தது, முன்னால் இருந்த எல்லா உம்மத்துக்கும். ஆனால் முறைகள் வெவ்வேறாக இருந்தது, முறைகள் வேறாக இருந்தது. நம்ம 14.5 மணி நேரம் 15 மணி நேரம் சாப்பிடாமல் இருப்போம். முன்னால் இருந்த உம்மத்துக்கு அவங்களுடைய சட்டம் வேறு விதமாக இருந்தது. அப்போ நோன்பு எல்லா உம்மத்துக்கும் இருந்துச்சு என்று அல்லாஹ் சொல்லியிருந்தார். அப்படி அந்த நோன்புல உம்மத்தை முகம்மதியாவுக்கு நிறைய சலுகை கொடுக்கப்பட்டிருக்கு. எந்த உம்மத்துக்கும் இல்லாத சலுகைகள் நமக்கு உம்மத்தை முகம்மதியாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. பாருங்க, முந்தைய சமுதாயத்தில் நோன்பு வச்சுட்டு இஃப்தார் திறந்துட்டாங்கன்னா, நோன்பு திறந்துட்டாங்கன்னா இஷா தொழுகை வரைக்கும் அவங்க சாப்பிட்டுக்கிறலாம், குடிச்சுக்கிறலாம், மனைவியோடு சேர்ந்து வரலாம். இந்த சட்டம் இருந்துச்சு இஷா தொழுகை வரைக்கும். இஷா தொழுகைக்கு பிறகு அவங்க இதை செய்யக்கூடாது, தடுத்துக்கிறணும். அதே மாதிரி தூங்கக்கூடாது. இஃப்தாரில் நோம்பு திறந்துட்டாங்கன்னு சொன்னால் அவங்க தூங்காமல் இருக்கிற வரையும் சாப்பிடலாம், குடிக்கலாம், இந்த மாதிரி இருந்துச்சு. தூங்கிட்டாங்க, தூங்கி எந்திரிச்சாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க அவ்வளோதான், அப்படியே தொடர்ந்து கண்டினியூ பண்ணிடணும். திரும்ப சாப்பிடக்கூடாது, குடிக்கக்கூடாது. இது அந்த உம்மத்தில் சட்டமாக இருந்துச்சு முந்தைய உம்மத்தில், ரமலான் நோன்பு கடமையாக்கப்பட்ட ஆரம்ப காலத்தில். அப்போ தான் சஹாபாக்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்லாத்துக்கு வர ஆரம்பித்தாங்க இல்லையா? அப்போ அந்த சமயத்தில் சஹாபாக்களுக்கு இது ரொம்ப சிரமமாக இருந்தது. கைஸ் இப்னு ஹர்ரா ரதியல்லானுங்கிற, கைஸ் இப்னு சர்மா ரதியலானுங்கிற சஹாபி, அவங்க ஒரு விவசாயி. விவசாயம் பார்த்துட்டு ரொம்ப களைப்பாக வீட்டுக்கு வந்தாங்க நோம்பு திறக்க. வீட்டில் ஒன்றுமே இல்லை, சாப்பிட ஒன்றுமே இல்லை, அப்படியே படுத்து தூங்கிட்டாங்க. தூங்கிட்டா முடிஞ்சு. அடுத்து இரவு நேரத்தில் எப்போ எந்திரிச்சாலும் சாப்பிடக்கூடாது. இரவு நேரத்தை எரிஞ்சாலுமே சாப்பிடக்கூடாது, அப்படியே நோம்பை நியத்து வச்சு இருக்கணும். அந்த மாதிரி இந்த விவசாயியான இந்த சாமி கடுமையான பசி அவங்களுக்கு கடைப்பாயிருச்சு, சாப்பிடாமலே நோன்பு வச்சுட்டாங்க. மதிய நேரம் மயங்கி விழுந்துட்டாங்க. பார்க்குற எல்லா சஹாபாக்களும் கவலையாக இருந்துச்சு. ரசூலுல்லாவுக்கும் பார்த்து வருத்தப்படத்தான் முடியும், சட்டம் அப்படி இருக்கு, என்ன பண்ணுறது, மயங்கி விழுந்துட்டாங்க. இதே மாதிரி சில சஹாபாக்கள் வந்து இரவு நேரத்தில் தூங்கிட்டா எந்திரிச்சு குடிக்கக்கூடாதுன்னு தான் எந்திரிச்சு குடிச்சிட்டாங்க. அதே மாதிரி சில சஹாபாக்கள் மனைவியோடு சேர்ந்துட்டாங்க. சேர்ந்ததை வெளியில் யாருக்கே சொல்லலை, சொல்லாமல் மறைச்சி வச்சுக்கிட்டாங்க. உமரது இல்லா அனுகு அவங்களும் இந்த மாதிரி என்ன செஞ்சுட்டாங்க, இரவு நேரத்தில் தூங்கி எழுந்துச்சு மனைவியோடு சேர்ந்துட்டாங்க. மற்ற சஹாபாக்கெல்லாம் மறைச்சிட்டாங்க. உமரது நான் கவலையாயிடுச்சு, என்ன நம்ம இப்படி செஞ்சிட்டோமே, பெரிய தப்பு செஞ்சிட்டோமே, சட்டத்துக்கு மாறு செஞ்சிட்டோமே. உடனே ரசூல்லாட்ட வந்தாங்க, யார் ரசூல்லா இப்படி செஞ்சுட்டேனா, என்னை நீங்கள் மன்னிச்சுக்க, அல்லா இடத்துல மன்னிப்பு வாங்கிட்டாங்க, அல்லாஹ் என்னை மன்னிக்கணும். கவலைப்பட்டாங்க, வருத்தப்பட்டாங்க. இந்த மாதிரியெல்லாம் கஷ்டங்கள் சிரமங்கள் இருந்ததப்போ அல்லாஹ் ஒரு ஆயத்தை இறக்கிட்டான். இந்த சம்பவம் இந்த தஃப்சீரில் இந்த வரலாறு இந்த நிகழ்ச்சி எழுதுறாங்க. இந்த மாதிரி சஹாபாக்களுக்கு ஆரம்ப காலத்தில் நோன்பு கடனாக்கப்பட்ட போது இந்த அசௌரியங்களை தடுப்பதற்கு அல்லாஹ் சொல்லிட்டான், உஹில்லலக்கும் லைலத்து சியாமி ரஃபது இலா நிசாயிக்கும், இரவு நேரங்களில் உங்களுடைய மனைவிமார்கள் நீங்கள் சேர்ந்து கொள்ளலாம், அதே மாதிரி குடிக்கலாம், சாப்பிடலாம், உண்ணலாம். இரவு நேரத்தில் தூங்கி எந்திரிச்சாலும் பரவாயில்ல, தூங்கிட்டீங்க இஷாவுக்கு பிறகு தூங்கி எந்திரிச்சாலும் சகர் நேரம் அந்த டைம் வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி இந்த செயல்களை செஞ்சுக்கலாம் என்று அல்லாஹ் ஹலாலாக ஆக்கினான். இது இந்த உம்மத்துக்கு மட்டும். அப்படி இருந்த சட்டத்தையே அல்லாஹ் இந்த கஷ்டத்தினால சிரமங்கள்னால அல்லாஹ் மாற்றிட்டான். அப்போ இந்த சட்டம் கியாமத்து நாள் வரைக்கும் இருக்குது. இரவு நேரத்தில் இன்றைக்கும் நம்ம என்ன செய்யலாம், இஷா தொழுகைக்கு பிறகு இருந்தாலும் சரி சகர் நேரம் வரைக்கும் உண்ணலாம், அதே மாதிரி பானங்களை குடிக்கலாம், மனையோடு சேர்ந்து கொள்ளலாம். ரமலானுடைய இரவு நேரங்கள்லையும் ஜாயிஸ் கூடுமானது. இப்போ இந்த சலுகை இந்த உம்மத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு அல்லாஹ் கொடுத்த அருட்கொடை, மறதியும் தவறுதலாக செய்கிறதும் இந்த உம்மத்துக்கு மன்னிக்கப்பட்டிருக்கு. ருஃபியான் உம்மத்தி அல் ஹத்தவு வன் நிஸ்யான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தவறுதலாக செய்கிறதையும் மறந்து செய்கிறதையும் இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் மன்னிச்சுட்டான்டாங்க. தவறுதலாக உதாரணமாக நோன்பு வச்சுக்கிட்டு தண்ணியை குடித்தாரு, தண்ணியை வாய் கொப்பளிக்க தண்ணியை ஊற்றுனா அது அப்படியே தொண்டைக்குள்ளே போயிடுச்சு. இப்போ நோன்பு முறிஞ்சிரும். ஆனால் அவர் மீண்டும் அந்த நோன்பு முறிஞ்சதற்காக வேண்டி கஃபாரை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, குற்றம் பிடிக்கப்பட மாட்டார். அவர் வேணும்னு உள்ள செய்யலை, அப்போ குற்றம் பிடிக்கப்பட மாட்டார். நோன்பை கலா செய்யணும், அந்த கஃபாரை கொடுத்து அவருக்கு குற்றமாக வந்து சட்டம் இல்லை அப்படி இந்த உம்மத்துக்காக. அதே மாதிரி நோன்பு வச்சுக்கிட்டு மறதியாக எது செஞ்சாலும் சரி, சில பேர் மறதியாக திடீர்னு எந்திரிச்சு நேரத்தை பார்க்காம சாப்பிட்டேங்கிறாங்க, மறதி உண்மையிலே மறந்து இருந்தார்.
உண்மையிலே மறதியாக செய்திருந்தால் பரவாயில்லை, கொஞ்சமாக லேசாக தண்ணி குடிச்சிட்டார். அல்லாஹ் இந்த உம்மத்து கொடுத்த மிகப்பெரிய அருட்கொடை அல்லாஹ் மன்னித்து விட்டான். முன்னால் உள்ள சமுதாயத்துக்கு அப்படியெல்லாம் கிடையாது. மறைஞ்சு செஞ்சாலும் வேணும்னு தவறுதலாக செஞ்சாலும் சரி, அவருக்கு குற்றம் குற்றம் தான். மறந்து செஞ்சாங்கன்னா அந்த சொல்லக்கூடாது, அந்த அளவுக்கு ஏன் கவனமெல்லாம் வந்தீங்கன்ற மாதிரி சொல்லுவோம்ல. அந்த மாதிரி மறந்தாலோ தவறுதலாக செஞ்சாலோ முன்னால் அந்த சமயத்து குற்றம் பிடிக்கப்படுவார்கள். உங்க திரும்ப நோன்பு வைக்கவும் செய்யணும், அது குற்றமாக ஆகும், அதற்கான பரிகாரம் கொடுக்கணும். இது முன்னால் வாழ்ந்த சமுதாயத்திற்கு. ஆனால் நமக்கு இன்னைக்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய சலுகை, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்விடத்தில் தடை செய்யப்பட்ட அந்த தப்பை செஞ்சுட்டாங்க. அதை அல்லாஹ் எப்படி சொல்கிறான்னா, ஆதம் அவங்க ஃபனசிய மறந்துட்டாருங்கிறான். வலம் நஜித்ரு அசுமா, அவர் மனசில் உறுதி எடுத்து செய்யணும்னு வேணும்னு செய்யலை, அல்லாவே சப்போர்ட் பண்ணி பேசுகிறான் ஆதம் நபிக்கு. இந்த மாதிரி அல்லாஹ் கிருபையாளர், மறந்துட்டார். சொன்ன அல்லாஹ் அந்த மரத்தில் கனியை சாப்பிடாதீங்கன்னு சொன்னதை சொல்லித்தான் அனுப்பிச்சா போய் சாப்பிட்டாங்க. அப்போ மறந்துட்டாரு, உறுதியாக செய்யலை, அவங்க வந்து செய்யணுங்கிற வேணும்னு செய்யலை அப்படின்னு அல்லாவே ஆதம்ல சப்போர்ட் செஞ்சான். அந்த மாதிரி தான் இந்த உம்மத்திற்கு மறதி தவறுதலாக செஞ்சுட்டா பரவாயில்ல, எந்த விஷயமானாலும் சரி, இணை வைப்பதை தவிர உண்மையிலேயே மறந்திருந்தால், உண்மையிலேயே மறந்திருந்தால். அதனால தான் தொழுகையில் கூட எத்தனையோ சலுகைகள், மறந்து செஞ்சுட்டாங்க சஜிதா சவு செஞ்சிடலாம். வாஜிபான காரியங்களை விட்டுட்டாங்க, ஃபர்லை விட்டுட்டா திரும்ப தொழுவணும், ஃபர்லான காரியங்கள் தொழுகையில். ஆனால் வாஜிபான காரியங்கள் உதாரணமாக 4 ரக்காத்து தொழுகையில் ரெண்டாவது ரக்காத்துல உட்காரல, ரெண்டாவது ரக்காத்து உட்கார்றதுக்கு அத்தையாத்து வரைக்கும் அது வாஜிபான காரியம். ஒருத்தர் உட்காரல, மூணாவது ரக்கா எந்திரிச்சிட்டாரு அப்படின்னா அவர் என்ன செய்யலாம், கடைசி ரக்காத்து நாலாவது ரக்காத்து தொழுதுட்டு சஜிதா சஹு மறதி, இது மறதி ஏற்பட்டுச்சு அவருக்கு, அதனால என்ன செய்ய சஜிதா சஹு, அதற்கு பேர் மறதிக்கு சஜிதா, 2 சஜிதா செஞ்சுட்டு அத்தையாத்து வரை ஓதி சலாம் கொடுத்துட்டு திரும்ப முழுமையாக என்ன செய்யலாம், அந்த தொழுகை முடிச்சுக்கலாம். மறதிக்காக வேண்டி சஜிதா செஞ்சால் போதும். இது இந்த உம்மத்திற்கு இப்படி நிறைய அருள்களை அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு தந்திருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நோன்பு குறித்த சிறப்புகளை அற்புதமான செய்தியை நாம் பார்க்கலாம். எல்லாம் உள்ள இறைவன் எல்லா விஷயங்களையும் அமல் செய்வதற்கு அருள் புரிவானாக. ஆமீன்.